கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின 2ஆம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். 2 தெசலோனிக்கேயர் 3:5. கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக. ஆமென். தேவ பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம் வாக்களிக்கப்படுவதும் நாம் அதை எதிர்பார்த்து காத்திருப்பதும் ஆவிக்குரிய வாழ்வில் இயல்பானதுதான். நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வாக்களிக்கப்பட்டால் பொதுவாக நமது கவனம் முழுவதும் அந்த ஆசீர்வாதத்தின் மீதே குவிந்து விடுகிறது. அது தவறு அல்ல. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை வாக்களித்த கர்த்தர் அந்த வாக்குத்தத்தம் நம்மில் நிறைவேறும் முன்பதாக நம்மிடத்தில் குமாரனுடைய சாயல் வெளிப்பட வேண்டும், நமக்குள் தெய்வீக மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதில் அதிக கவனமாகவும் நோக்கமாகவும் இருக்கிறார். நாம் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் வரை வேண்டா வெறுப்பான பொறுமையோடு இருக்க வேண்டும் என்பது அல்ல. நாம் கிறிஸ்துவின் பொறுமையை கற்றும் பெற்றும் கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனால தான் இன்றைய தியான வசனத்தில் கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக என்று ரொம்ப தெளிவாக நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எஸ், தேவன் நமது கரங்களை பிடித்து கிறிஸ்து எந்த பாதையில் போய் சாதித்தாரோ அதே பாதையில் நம்மை நடத்துகிறார். அதற்கு ஒத்த இன்னொரு வசனாதாரத்தையும் பார்க்கலாமா? பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. இது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கிறிஸ்துவின் மாதிரி என்று இங்கு பவுல் குறிப்பிடுவது என்ன?
பொறுமையாய் காத்திருக்கும் போது கிறிஸ்துவுக்குள் என்ன மனம் இருந்ததோ, என்ன திடமும் உறுதியும் இருந்ததோ அதையே நாம் பெற்றுக்கொண்டு அவரைப் போலவே காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இதன் மூலம் நாம் ஆவிக்குரிய முதிர்ச்சியை கற்றுக்கொள்கிறோம். சரி, இதை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? இதுவும் வேதத்துல ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அப்போஸ்தலர் 2:40, 14:22 இந்த வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது வேத வார்த்தையின் மூலமாகத்தான் நாம் இதை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது நமக்கு தெள்ள தெளிவாக விளங்குகிறது. அதாவது வசனத்தை கொண்டு புத்தி சொல்லுவதன் மூலம் ஒருவரை நாம் திடப்படுத்தி இந்த அனுபவத்துக்குள் நடத்த முடியும் என்று இந்த வசனங்களில் பார்க்கிறோம். இதற்கு நல்ல உதாரணமாக தாவீது தளர்ந்து போயிருந்த நிலையில் யோனத்தான் அவனை கர்த்தருக்குள் திடப்படுத்தியதை நாம் நினைவு கூறலாம். புத்தி சொல்லுதல் என்றால் ஒருவரை வேத வசனத்தை கொண்டு உற்சாகப்படுத்துவதும் தைரியப்படுத்துவதும் ஆகும். நம்மை சந்தோஷத்தோடு கூடிய பொறுமையோடு இருக்கும்படி நமக்கு வேதம் புத்தி சொல்லுகிறது. ஆம், துக்கத்தோடும் சஞ்சலத்தோடும் கூடிய பொறுமையை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. அவர் சந்தோஷத்தோடு கூடிய பொறுமையை நமக்கு தர விரும்புகிறார். ஏனெனில் பிலிப்பியர் 1:5 சொல்லப்பட்டது போல, ஆரம்பித்த அவரே முடிக்கவும் வல்லவராய் இருக்கிறபடியால் காத்திருப்பின் காலங்களில் நாம் கலக்கமடையவும் சஞ்சலப்படவும் தேவை இல்லை. நமக்கு ஒரு திட நம்பிக்கை இருக்கிறது. எனவே நாம் பொறுத்திருக்கும் காலம் சந்தோஷம் நிறைந்த காலமாக இருக்க முடியும். விதையை அளிக்கிற அவரே விளையச் செய்யவும் வல்லவர். அவர் மூலைக்கல் மட்டுமல்ல, தலைக்கல்லாகவும் இருக்கிறார். எனவே நாம் கலங்க வேண்டியது இல்லை. இப்படி கிறிஸ்துவின் பொறுமையை நாம் பெற்றுக்கொண்டு அதில் நிலைத்திருக்கும் பொழுது ஆரம்பம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். இதை விசுவாசிக்கிறீங்களா? காத்திருந்த நேரத்தில் நாமும் தெய்வீக சுபாவத்தில் வளர்ந்து கனி கொடுக்கிறவர்களாகவும் மாறியிருப்போம். இதையும் ஒத்துக்கிறீங்களா?
சமீபத்தில் ஒரு ஊழியக்காரர் தமது 78ஆம் பிறந்த நாளை கொண்டாடினார். அவரது பிறந்த நாள் விழாவிற்கு குடும்ப உறவினர்களும் நண்பர்களும் கலந்து கொண்டனர். அதில் ஒருவர் அவரிடம், இத்தனை ஆண்டுகளில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கொண்ட முக்கியமான காரியம் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர் அளித்த பதில் என்ன தெரியுமா? பொறுமையாய் காத்திரு என்பதே. பொறுமையாய் இரு என்ற வார்த்தையை சொல்வது எளிதாக தோன்றலாம். ஆனால் அந்த ஊழியக்காரர் ஒரு குருட்டு நம்பிக்கையை அல்லது நேர்முக சிந்தனையை கொடுப்பதற்காக இதனை சொல்லவில்லை. அவர் கடந்த 78 ஆண்டுகளும் கடினமான சூழ்நிலைகளை சந்தித்தவர். ஏழை பெற்றோருக்கு 4 சகோதரிகளுக்கு பின் பிறந்தவர். தாயின் பக்தியும் பராமரிப்பும் அவரை இயேசுவின் மாறாத அன்பை அறிந்து அதன்படி நடக்க கிருபை செய்தது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் தம் வாழ்வில் நிறைவேற வேண்டுமானால் பொறுமையோடு அவர் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்பதை அவர் அனுபவபூர்வமாக உணர்ந்துதான் அப்படி கூறினார். பொறுமையாக காத்திரு என்பதையே வேதாகமம் விடாப்பிடியான முயற்சி என குறிப்பிடுகிறது. அதுவும் நம்முடைய சொந்த முயற்சியால் நடக்கக்கூடிய காரியம் அல்ல. தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் நமக்கு பலன் அளிக்கிறார். அவர் நம்முடைய வாழ்வில் நமக்கென வைத்திருக்கும் நோக்கத்தை நிறைவேற்றுவார் என்று தேவன் திரும்ப திரும்ப நமக்கு வாக்களித்துள்ளார். எனவேதான் நாமும் விடாப்பிடியாக காத்திருக்கிறோம். நம்பிக்கைக்கான அடிப்படையே தேவனுடைய குணாதிசயங்கள் தான். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இதுதாங்க தேவனுடைய குணாதிசயம். அவர் எப்பவுமே நம்மளை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பயப்படாதம்மா, நான் உன் கூட தான் இருக்கிறேன். இந்த வாக்குத்தத்தம் தான் நமக்கான நம்பிக்கையின் அடிப்படை. இது நம்மை பற்றி இருக்கும் பயத்தின் பிடியை முறித்து அப்பா பிதாவையும் அவருடைய வாக்கு தத்தங்களையும் பற்றி கொள்ளும்படி செய்கின்றது.
ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு தேவையான பலனையும் உதவியையும் தருகின்றார். அவருடைய பிரசன்னம் நம்மை தாங்கி தேவன் நமக்கு தரும் ஆறுதலையும் வல்லமையையும் தந்து நம்மை பலப்படுத்துகிறது. நாம் பொறுமையோடு அவர் சமூகத்தில் காத்திருப்போம். அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு அதை சுதந்தரித்து கொண்டு வாழ அவரே கிருபை செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.